நாதா உந்தன் பாதமே தான் பணிந்த நானுமே, அதான் உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே. நாதா உந்தன் பாதமே தான் பணிந்த நானுமே, ஆதார விந்தமலை அதனுமே நான் ஓ ஐயந்த நாதா, ஓ ஆசை உள்ள நாதா, ஆசை உள்ள எந்த நாதா அடிப்பாடிக்க நாதா,
கண்ணே தாரா
தங்கள் திவ்ய பற்பாத கமல்களுக்கு உன் ஆசைக்கு அன்புக்குரிய மனைவி சாரை பத்திரநாதா பத்திரசாமி வந்தன்.
அந்த கண்மாணி வையகத்தில் பொன்மானி சரியை சொல்லுவேன் கேளுங்க. ஓ உரைத்த சரியே உரைத்த சரியை நான் சொல்லுகிறேன் கேளுங்க. கண்ணே சாரா,
நாதா,
ஆசீர்வாதம் பெருமையோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
நான் செய்த பாக்கியம், நான் செய்த புண்ணியம் நாதா.
அப்படியே வாழ்ந்திருந்தாலும் இந்த நேரத்தில் நாதா என்னை எதற்காக அழைத்தீர் என்று கேட்டீர் அல்லவா?
இந்த நேரத்திலே உண்மைத்தான் அழைக்காத்திருந்தாதா
உன்னை அழைத்த தேதி என்னவென்று நான் சொல்ல தெரியுமா?
செய்தி தெரிவிப்பநாதா. ஆமா
அருமங்கைய அருமான தேர் அன்பையா உன்னை அருமங்கைய அருமங்கைய அருமான தேர் அன்பையா உன்னை
நாதா, கிரகத்தில் அந்தரத்திலே நம்முடைய மகன் அங்கதனோடு கூடி குழாவி கொஞ்சம் விளையாடுகிற சமயத்தில் காதலை விடுத்து வரவைத்தாயே, அது என்ன காரணம் நாதா?
ஆமாம், உண்மை.
என்ன காரணம்?
உன்னை எதற்காக தெரியுமா?
எதற்காக
தன்னிகர் இல்லாத தவத்தை செய்ய கையாத செல்வே.
எனக்கு நீர் இல்லாத, எனக்கு மரம் இல்லாத, எனக்கு நீர் இல்லாத தவத்தை செய்ய தஞ்சனா சொல்வேன். கண்ணே தாரா, எனக்கு நிகரில்லாத தவத்தை செய்ய போகிறேன்.
நாதா, யாரை குறித்து?
யானை
யார சண்முகனை ஈண்டெடுத்த யாரை காண போறீங்க? சிவனை காண போறீங்களா?
தெரியுமா?
யார
மூக்கமிழைத்து சிவபெருமானை காண அவரிடத்திலே வரத்தை பெறப் போகிறேன்.
காண நாதா, பலத்தில் சிறந்த நாதா,
வரமான தவம்
பலத்தில் சிறந்த நாதா, பலத்தில் சிறந்த நாதா, பரமனை தவமே செய்ய, பரமனை தவமே செய்ய, பரமனை தவமே செய்ய என்ன வாரா தெரியுங்க போறீங்க. நாதா,
தோரா.
பரமனை குறித்து தவம் செய்ய போற சொல்றீங்களே, உனக்கு என்ன குறை இருக்குது?
ஆமாம்,
இந்த கிஷ்கிந்தாபுரியை யாதொரு குறையும் இல்லாமல் பெருமையோடு ஆண்டு வரீங்க.
நாட்டை உண்மை.
60,000 வல்லார வானர சேனை இருக்கிறது.
ஆமா,
தோல் கொடுப்பான் தோழன் என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பி சுக்கிரவன் இருக்கின்றார்.
தம்பி சுக்கு இருக்க,
உன்னுடைய அன்பு மகன் அங்குதான் இருக்கின்றார்.
அங்குதான் இருக்க
உன்னை இடைவிடாத சுய்து கட்டக்கூடிய வானரப்படை அனுமான் இருக்கிறார்.
60. ஆமாம்,
அத்தனை பேரும் அருகில் இருக்கின்ற பொழுது புனைசூழ உனக்கு என்ன குறை இருக்குது?
உடச்சூடு
ஏன் பரமனைக்கு தவம் செய்ய போறீங்க?
எதற்காக என்று பெருகுவேன் கேளும் பெண்ணே, பெருமை குகுந்தவானே.
எதற்காக தவம் செய்ய போறீங்க?
பெருகுவேன் உரை செய்வேன் கேளும் பெண்ணே, பெருகுவேன் கேளும் பெண்ணே, பெருமை குகுந்தவானே. பவனில தந்து அரிய வந்த பெருமைத்தானே. பெருகுவேன் கேளும் பெண்ணே, கண்ணே தாரா, நான் எங்கே செல்ல போகிறேன்?
நாதா, யாரை காண போறீர்கள்?
சண்முகன், வேலவன், சுப்பிரமணியன், தண்டபாணி சொல்லக்கூடிய அவர் தந்தை முக்கமடைத்த சிவபெருமானை கண்டு வரத்தை பெறப் போகிறேன்.
அடியாரெல்லாம் அவரை போற்றி போகிறாங்களா?
ஆமா
அடியார்கள் போற்றி செய்யும் அழகுடைய கணநாதா. அடியார்கள் போற்றி செய்யும் அழகுடைய கணநாதா. அந்த பரமனிட எந்த வரும் பரமனிட எந்த வாரம் மனைவி கோரி வருவேன் வந்து அடியார்கள் போற்றி செய்யும். அப்படி அடியாரெல்லாம் போற்றி செய்யும்படியாக அந்த சிவபெருமானை குறித்து அப்புறம் என்னதான் வரத்து வாங்கி வர போறீங்க தெரியல.
ஆமா. ஓ நாதா, நாட்டுக்கு மன்னன் உயிர்த்தார் தோரண சொல்லக்கூடிய தம்பி அனுமன், மகன் அங்கூதன், படைத்தலைவர்கள் சாம்புவேந்தன், நீலன் இவெல்லாம் இருக்க ஏன் என்று கேட்கின்றார்.
ஆமா, தம்பி சுக்கிரம் இருக்கிறார்களே, இருக்கின்றாரே. ஆமா, நீ ஏன் கைலாயம் போகணும்? என்ன குறை இருக்குது?
அது மங்கைய சொல்வேன், மங்கைய சொல்வேன். மன்னவன் கையில சென்று
மன்னவன் கையில சென்று
எந்தனை எதிர்போர் பாதிபலம் எந்தனை சேர வேண்டி ஈசனை கண்டிப்போ
ஈசனை கண்டு
மதமதை பெறவே வேண்டி விடையது தாரும் பெண்ணே. கண்ணே தாரா, உடம்பில் பலம் இருக்க, நாட்டுக்கு மனா இருக்க,
பலம் இருக்க, ஒரு நாட்டுக்கு மன்னனா இருக்கீங்க.
என்ன வரம் பெற போறீங்க நாதா என்று கேட்கின்றாயே.
அப்படி என்னதான் வர வாங்க போறீங்க? ஆமா,
இந்த பெண்ணலூர் சொல்லக்குடி கிராமத்தில் பெருமையோடு வாழ்ந்து வந்தவர்.
கிராமத்தில்
நிலவளம், நீர்வளம், கோவளம், செல்வ வளம், குடிவளம் அனைத்து வளங்களை பெற்று பெருமையோடு வாழ்ந்து வந்த நல்லுள்ளம் கொண்ட தேசிங்கு என்று சொல்லக்கூடியவர்கள் பெருமையோடு வாழ்ந்தார்.
ஆமா,
ஏதோ அவர் விதியான முடிந்து விட்டது. முடிந்தவர் இறந்து விட்டார். அந்த இறப்பு என்பது எனக்கு வரக்கூடாது என்று, வரக்கூடாது என்று
இறப்பு என்பது வரக்கூடாது நாதா. மனிதனாக பிறந்தால் இறப்பு பிறப்பு இருக்கிறது. பிறப்பு ஒரு நாள், இறப்பு ஒரு நாள்.
உண்மை
அந்த இறப்பு என்று வராதிருக்கும்படியான சிறப்பு
சிறப்பு எனக்கு வேண்டும். எங்கே கைலாயம் சென்று வரம் என்று சொன்னேனே, என்ன வரம் தெரியுமா?
எங்கே சென்று அது எப்படி வரும் தெரியலையே.
என எதிர்த்து யுத்தம் செய்பவர்கள் ஆணா இருந்தாலும் என்ன, பெண்ணா இருந்தாலும் என்ன, ஈ அரும்பு 84 ஜீவராசியா இருந்தாலும் என்ன, என எதிர்ப்போர் பாதி பலம் என்னை வந்து சேர வேண்டும்,
இருந்தாலும் என்ன, யுவராஜா இருந்தாலும் என்ன, எதிர்ப்போர் உன்னை எதிர்ப்பவருடைய பேர் பாதி மறுபடியும் சாரணம்
என்னை வந்து சேர வேண்டும் என்று ஊக்கமடைத்த சிவனை கண்டு வெல்ல முடியாத அவர் பலம் என்னோடு சேர்ந்துவிடும்,
சேர்ந்தால் அப்படி சேர்ந்து விட்டாலும் வெல்ல முடியாது. உன்னை வந்து சேரும். அப்ப என் மாங்கலத்திற்கு
இழிவு என்று ஏற்படாது.
இழிவு ஏற்படாது.
ஆகையால் எந்த நேரத்திலும் வெளியே சென்றேனானால் உன்னிடத்தில் சொல்லிவிட்டு விடை பெற்று திலதமிட்டு போய் வாருங்கள் நாதா என்று சொல்லக்கூடிய பாரியால் நீ இந்த நேரத்தில் கையை செல்ல போகிறேன் நான்.
ஆமா, அப்படியே இருந்தா போங்க, போயிட்டு வாங்க நாதா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க நாதா.
போய் வரலாமா? பத்தமா காவல் வாடா இங்கு,
சொல்லுங்க ஐயா. வந்துட்டேன் ஐயா.
நான் செல்ல போகிறேன் இவ்விடத்தில் சொல்லு, போய் வாருங்கள் நாதா என்று சொல்லி அனுப்பினார்.
ஆமாம். ஏய் அனுப்பினார்.
சென்றேன்.
ஏய் நில்லுங்கள்
ஆனா நாதா நில்லுங்கள்.
நில்லுங்க நாதா.
ஏன்
ஓ, எனக்கு ஒரு நினைவு வந்து விட்டது.
நினைப்பு.
உன் மனதில்
ஆமா,
ஏய்
எண்ணம்
நீ செல்வது கைலாயம், புரிவதா தவம்.
ஆமாம். தவம்.
தவத்தை புரிந்து வருகின்ற பொழுது எனக்கு நாதா
ஏய் ஏய்
என்ன?
சும்மா வரக்கூடாது, எனக்கு ஒரு நினைவு பொருள் கொண்டு வரணும்.
பொருள்
பார்த்தாயா, நினைவு பொருள் என கைலாயம் என்றால் சாதாரண இடமா?
ஏய் ஆமாம். ஏய் வடக்கே இமயமலை ஏய் கைலாயமலை.
வடக்கே இமயமலை இருக்கக்கூடியது கைலாயமலை. அப்பேற்பட்ட இடத்துக்கு சென்றா ஒரு நினைவு பொருள்.
ஆமாங்க, ஞாபக அர்த்தமா இருக்கணும்.
நினைப்பொருள். ஆமா.
ஏன்னா முன்புலாம் வந்து ஒரு கோவிலுக்கு போனா என்ன வாங்கி வருவாங்க?
என்ன?
பெண்களா பிறந்தா பெண்கள் திருவிழாவுக்கு போனாங்கன்னா வீட்டுல வைத்திருக்கு ஞாபகமா ஒரு பொருள் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா சரி, ஆமாமா.
சரிதா? அங்க சென்றோம், அங்க அந்த பொருளை ஞாபகம் நினைவு இருக்கும்.
ஊ வழியிலே வர கோயிலுக்கு போனா என்ன வாங்கி வருவாங்க?
நினைவு இருக்கும்.
அப்பளம் வந்து பொறி உருண்டை.
பொறி உருண்டை. ஆமாங்க, பொறி உருண்டை.
என்னது அப்பளம். ஆனா இப்ப பாரு என்னென்னவோ மாறி போச்சு காலெல்லாம்.
இப்ப நிறைய வாங்கிட்டு வராங்க.
வாங்கி வராங்க.
100.
சரி, நினைவு பொருள் உனக்கு ஒன்று கவலை வேண்டாம்.
ஆமாங்க, நினைவு பொருள் வாங்கிட்டு வர மறந்துட பாருங்க,
நீ ஆசைப்பட்ட பிரகாரம் உனக்கு கையில இருந்து கண்டிப்பாக கொண்டு வருகிறேன்.
மறந்துட பாருங்க. நினைவு பொருள் மறந்துட பாருங்க.
கைலை கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் கேட்ட வார்த்தை கண்டிப்பாக வரும்போது என் மீது ஞாபகமா ஒரு நினைவு பொருள் வாங்கிட்டு வரணும்.
ம் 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 ஆமா,
போயிட்டு வரீங்களா? உனக்கு என்னடா
எனக்கா?
உனக்கு ஒண்ணு.
எனக்கு ஒன்று வாங்கிந்துறேன்.
உனக்கு ஒன்று வேண்டுமா? என்ன வேண்டும் என்று?
பொம்மை வாங்கினவங்க, குறி பொம்மை, ட்ரெயின் பொம்மைலாம் என்ன அது கூட சரி வேணாம். பொறி உருண்டை வாங்கி வந்துட்டு வரும்போது.
ஓ, பொறி உருண்டை பரவாயில்ல. ஆதி காலத்தை மறக்க கூடாது.
ஆமா, எங்க மாமா தேங்காய் பாப்ஸ் கேட்பான்.
பொறி உருண்டை உனக்கு தேவை பொறி உருண்டை.
பொறி உருண்டை அவருக்கு வந்து உருண்டை உருண்டை.
சரி, அப்படி ஆகட்டும் கண்ணே.
மறந்துட போறீங்க.
பட்டமா ஆகட்டும் ஆகட்டும்.
நினைவு பொருள் மறக்காதீங்க. நாமா இருப்பேன்.
கண்டிப்பாக போக வருகிறேன்.
போயிட்டு வாங்க.